வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோவில் இவர் ஒரு வித்தியாசமான காளி வேஷம் போட்டு எவ்வளோ ஆக்ரோஷமாக சாமி ஆடுறாரு பாருங்க. இந்த காளி வேஷம் தான் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இது என்ன காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரகாளியம்மன் வேஷம் தான் இது. இது வந்து தசரால எடுத்த வீடியோ கிடையாது. இது காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு பழமையான பத்திரகாளியம்மன் கோவில் ஆடி திருவிழாப்பம் எடுத்த வீடியோ தான் இது. நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு தசராக்கு எப்படி காளி வேஷம் நிறைய பேர் போடுறாங்களோ அதே மாதிரி இந்த கோவில் ஆடி திருவிழாவுக்கும் காளி வேஷம் போடுறாங்க. இந்த பழமையான பத்திரகாளியம்மன் கோவில் திருவிழா வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒம்பது நாள் நடக்குமா இந்த கோவில் திருவிழா. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் தான் நடக்குதாம். இந்த கோவில் ஆடி திருவிழாவுக்கு வந்து நிறைய பேர் காளி வேஷங்கள் போடுவாங்களாம். எக்கச்சக்கமான பேர் வேஷம் போடுவாங்களாம் காளி வேஷம். ஆனால் இந்த பத்திரகாளியம்மன் வேஷம் போட்டிருக்கிறவர் தான் நம்மளுக்கு வீடியோ அனுப்பி இந்த விஷயத்த சொன்னார். இவர் உடம்புக்குள்ள வந்து நாலு வருஷமா பத்திரகாளியம்மன் இறங்கி சாமி ஆடிட்டு இருக்காரு. இந்த கோவில் ஒரு பழமையான கோவில் தான். ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த கோவிலில் வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி திருவிழா நடத்துவாங்களாம். நம்ம குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு தசராக்கு எப்படி விரதம் இருந்து வேண்டுதல் வச்சு நம்ம வேஷம் கட்டுறோமோ அதே மாதிரி இந்த பத்திரகாளியம்மன் கோவில் ஆடி திருவிழாக்குமே எல்லா பக்தர்களும் விரதம் இருந்து வேண்டுதல் வச்சு காளி வேஷம் போடுவாங்களாம். இந்த மாதிரி உங்கள் ஊர் கோவில் திருவிழாக்களில் உள்ள வீடியோவையும் நம்ம சேனலில் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.